ஐயப்ப சொந்தங்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தனசேகர் காஞ்சிபுரத்தை சேர்ந்த தாமலா தெருவை சேர்ந்த பண்டார பரதேசி பையன் மதனகோபால் மகன் தனசேகர் என்றவர்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஸ்கேம் நடத்தின குரூப்பில் இவன் நம்பர் 1 அக்யூஸ்டு தேவடியா பையன், காஞ்சிபுரத்தை சேர்ந்தவன். இவனுக்கு நான் ஃபோன் பண்ணேங்க, இந்த மாதிரி நம்மக்கிட்ட பணத்தை போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண அந்த நாய்க்கு ஃபோன் போட்டதுக்கு அவர் மறுபடியும் நமக்கு ஒரு மெசேஜ் போட்டுக்கிறாரு. என்னை சீண்டுனா சீண்டி சின்ன பண்ணமாகாத, நான் போனால் போட்டுன்னு அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறான் அந்த பண்டார தேவடியா பையன். சீண்டினா சின்ன பண்ணமாக ஆகிடும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. ஓத்தா நீ சின்ன பண்ணமே தான் ஆல்ரெடி ஆகிட்டியாடா குடும்பத்தையே, எங்கள் குடும்பத்துலேயும் எங்கள் குழந்தைங்களோட வாழ்க்கையும் எங்கள் குடும்பத்தோட லைஃப்லேயே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கடனில் மாட்டி விட்டு எங்கள் சொத்து எங்களோட பூர்வீகமாக நாங்கள் வாங்கி, நான் 20 வருஷத்துக்கு முன்னே நான் வாங்கி வச்ச சொத்து மொத்தம் இந்த தேவடியா பண்டார நாயால் தனசேகரன்ற காஞ்சிபுரத்தை சேர்ந்த தனசேகரத்தை தேவடியா பையனை நம்ம இழந்துட்டு இருக்கிறோம். அதே தனசேகர் இப்போ நமக்கு மெசேஜ் போடுறான், இந்த மாதிரி என்னை தேண்டாதே, சீண்டுனா சின்ன சிக்கி சின்ன பண்ண வேண்டா டேய் ஓத்தா உண்மையாக உங்கள் ஒப்பம் உங்கள் ஒப்பம் உங்கள் ஓத்தால உன்னை உண்மையாக ஒத்து வந்துட்டு உண்மையாக ஒருத்தனுக்கு பெற்று எடுத்தது நீ ஒன்றா நம்பர் தேவடியா பையனா ஓத்தா நீ ஒண்டிக்கு ஒண்டி எங்கே வர சொல்லி நீ வரண்டா நாங்கள் உனக்கு ஒருத்த பண்டார நாயை உங்கள் அம்மாவில் உனக்கு வாழ்க்கையோட எத்தனையோ பேர் வாழ்க்கையை விளையாடுன நீ டேய் ஐயப்ப மலைக்கு நீ மலை மாலை மாலையாக போட்டுக்கு நீ ஐயப்ப மலைக்கு போனாலும் அங்கே இருக்கிற காஞ்சிபுரத்தையே சுற்றி சுற்றி கோயிலுக்கு சுற்றினா கூட நீ பண்ண பாவம்லாம் போவாதுடா பண்டார தேவடியா புள்ளிய. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீ பண்ணது பாவம் கிடையாது, ஒருத்த துரோகம். ஒவ்வொரு மக்களையும் நம்ப வச்சு ஒருத்த அவங்கள முட்டாளாக்கி இவ்வளோ எவ்வளோ வேணாலும் பண்ணுறேன் எவ்வளோ பண்ணுறேன் நான் பொறுப்பாக இருக்கிறேன் நான் பொறுப்பாக இருக்கிறேன், கடனே ஆனால் கூட என் வீட்டை விற்று உன் கடனை ஒரு ரூபாய் இல்லாத கொடுக்குறேன்னு சொல்லிட்டு துரோகத்தை பண்ண தேவடியா பையன் நீ. நீ அதை பற்றி பேசவே கூடாது. நீ என் வாழ்க்கையில் சிக்கி சின்ன பண்ண ஆகிடும். நீ என்ன சொல்கிற? நீ உங்கள் அம்மா வாழ்க்கையில் எவ்வளோ ஏற்கனவே நீங்கள் இப்போ பொதுமக்களோட பணத்தை எழுந்து உங்கள் ஒருத்தன் வாழ்க்கை எவ்வளோ சிக்கி சின்ன பணம் ஆச்சுன்றது நீ முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா பண்டார நாயை. உங்கள் அம்மாவில் உங்கள் அப்பா உங்கள் ஒத்தா பெற்று போட்டதுக்கு நீங்கள் எவ்வளோ பேர் வாங்கி வச்சுக்கிற காஞ்சிபுரத்தில் நம்பர் 1 திருட்டு தேவடியா பையன்றதுல நீ நான் பேர் வாங்கி வச்சுக்கிற. நீ உங்கள் அம்மா உன் வாழ்க்கையில் சிக்கி சின்ன பணம் ஆகுது. இது போதும் இல்லாமல் மற்ற எதிராளி வாழ்க்கையை சிக்கி சின்ன பணம் ஆக்குறதும் இல்லாமல் இது வேறு இனிமேல் இன்னும் சீண்டி இதில் வேறு நீ சிக்கி சின்ன பணம் ஆக்குவிய நீ எங்கள் வாழ்க்கையை பொறுக்கி தேவடியா பிள்ளைய. உன்னால் என்ன பிடுங்க முடியும்? இன்னும் இருக்கிறது ஒரே ஒரு உயிர் தானடா. ஒருத்த நீனா உன் பொண்ணு பிள்ளைக்கு நீ சேர்த்து வச்சுக்கிற சொத்து என்கிட்ட இருக்கிறது ஒரு உயிர் மட்டும்தானே. எங்கள் ஒருத்த என்ன மயிரானாலும் பரவாயில்ல, எங்கள் ஒருத்த நீ எங்கே இருக்கிறேன்னு சொல்லு, எங்கே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க ஒருத்த நான் வரேன் அந்த இடத்துல பண்டார நாயன் ஒருத்த பள்ளி நாயான்னு பார்க்குறேன் நான் தேவடியாள் பையன். உங்கள் அம்மா வாழ்க்கையை எத்தனை காஞ்சிபுரம்லாம் ஒருத்த நம்பர் 1 ஃபேமஸான ஒரு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக திருத்தலமாக இருந்தது முதல்ல. இப்போ அடுத்தது ஒரு பட்டுசேரி திருத்தலமாக இருந்தது. அடுத்தது குத்து கொலைன்றது ஒரு மிகப்பெரிய திருத்தலமாக ஆகி ஒருத்த நம்பர் 1 திருட்டு பசங்களோட கூடாரமாக இருந்தது காஞ்சிபுரம். இப்போ வந்து நம்பர் சீட்டிங் பண்ண பணத்தை கொள்ளையடிக்க கும்பலில் பெரிய நம்பர் 1 கூடாரமாக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கள்ள தொடர்பில் மிகப்பெரிய நம்பர் 1 கூடாரமாக இருக்குது காஞ்சிபுரம். அப்படியாப்பட்ட காஞ்சிபுரத்தில் இருக்கிற நீ புறம்போக்கு தேவடியா பையன், நீ வந்து என்ன சின்ன பணம் ஆகிடுன்னு சொல்லியா நீ? உங்கள் அம்மா நீ எத்தனை பேர் ஒன்றாலும் அமுச்சுங்க என் வாழ்க்கை சின்ன பணமாகடா. ஆனால் உங்கள் அம்மாவில் நீ நான் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா உங்கள் அம்மாவில் நீ என்னோடய உயிர் போகிற தருவாயில் உங்கள் அம்மாவிலாம் உன் குடும்பத்துக்கு உங்கள் அம்மா சிக்கி சின்ன பண்ண நான் பண்ணுறேன்டா. நான் உன்னை வாழ்க்கையில் எல்லா பணத்தையும் பிடுங்கி உங்கள் அம்மா இப்போ உன் ஒரு பொண்ணு ஒரு பையன் வச்சுக்கிற உனக்கு இவ்வளோ வேணா இருந்த தேவடியா பையன் நீ வாழ்க்கையில் நீ எவ்வளோ பெரிய பிடுங்கினாலும் சரி, நீ வாழ்க்கையில் நீ எல்லாம் குலைஞ்சி உன் வாழ்க்கையை சிக்கி சின்ன பணமாக போத்து இறைவன் கண்டிப்பாக கண் கூட எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க போகிறான். இவர் மெசேஜ் போடுறாரு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறாரு, என்னை சீண்டாது போனால் போதுன்னு விட்டு வச்சுக்கணும். ஆடாங்க ஒத்த பண்டார நாயை, இது வரைக்கும் உன் வீட்டாண்ட ஒரு முறை வந்து உன் கடையாண்ட வந்து போனேன். உன் வீட்டாண்ட நான் உன்னை சிக்கி சின்ன பண்ணமாக்கணும்னா நான் இப்போ இருக்கிற எத்தனை பேர் என் சொந்த பந்தம் இட்டுன்னு வந்தாலும் உன் வீட்டாண்ட வந்து அடிக்கடி வந்து உன்னை சின்ன சின்ன பணமாக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாதுடா பண்டார தேவடியா புள்ளிய. எந்த குடும்பத்தையும் நிலக்குழியை வச்சு சரித்து நம்ம வாழ்க்கையை வாழக்கூடாதுன்றதுனால நான் கவனமாக இருப்பேன் எப்பவுமே. நீ யாருன்றதை மட்டுமே நான் அந்த உலகத்துக்கு நான் சமுதாயத்துக்கு நான் தெரியப்படுத்தினேன். நான் உன் பொண்ணு புள்ள மொண்டாட்டிலாம் மொத்த பேர் அசிங்கப்படுத்தி உன் வீட்டாண்ட நின்று உன் குடும்பத்திலே உன் தெருவியே நாஸ்தி பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாதுடா பண்டார நாயை. கோத்தா நீ வந்து அந்த பண்டார வம்சத்துக்கே நீ ஒரு கேடுக்கு, உன் பண்டார ஜாதிக்கே மிகப்பெரிய நீ வந்து ஒரு கேடு விளைவிச்ச ஒரு 1ஆம் நம்பர் தேவடியா பையன் நீ. கோத்தா உங்கள் அப்பனுக்கு நீ உண்மையாக இல்லை, நீ வாழக்கூடிய தகுதி இல்லாத பண்டார 1ஆம் நம்பர் பொறிக்கு பையன் நீ. நீ வாழ தகுதி இல்லாத தேவடியா பையன். நீ எனக்கு மெசேஜ் போகிறதுக்குலாம் துப்பு இல்லாத தேவடியா பையன். ஒரு ரூபா கடன் இல்லைன்னா கூட நான் கொடுக்காம சாக மாட்டேன்னு சொல்லிட்டு போன தேவடியா பையன் நீ. என்கிட்ட 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷமாக ஆகி போச்சு, ஒரு ரூபா கடன் கொடுக்க முடியாது, நான் உயிரோடு இருக்க மாட்டேன், என் உயிர் போவாதடான்னு சொல்லிட்டு போன தேவடியா பையன், நம்பிக்கை துரோகி தேவடியா பையன் நீ. நீ வாழ தகுதி இல்லாத தேவடியா பையன். நீ எனக்கு மெசேஜ் போகிறதுக்கெலாம் உனக்கு துப்பு கிடையாது. நீ வாழற நடப்போனமாக வாழற தேவடியா பையன் நீ. அப்படி தான் வாழ்ந்துட்டு போகணும். நீ இனிமேல் வாயை திறந்து பேசக்கூட கூடாது. பணத்தை எனக்கு கொடுக்க முடியாது, நீ 1ஆம் நம்பர் ஃப்ராடு பொறுக்கி தேவடியா பையனுக்கு உனக்கு பணத்தை கொடுக்க முடியாது, 1ஆம் நம்பர் பாடு நாய் நீ. எனக்கு வந்து நீ திருப்பி மெசேஜ்லாம் போடவே கூடாது. நீ உனக்கு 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 அதுக்கு உண்டான தகுதியும் கிடையாது. நீ அதை எப்பயோ இழந்துட்ட. உனக்கு உங்கள் அப்பன் கோத்தா உனக்கு பெத்தெடுத்துக்கு உண்டான தகுதி நீ எப்பயோ இழந்துட்ட. பணத்தை என்னைக்கு நீ சுருட்டி பொதுமக்களோட பணத்தை 100 கோடிக்கு மேலே எத்துமே அவங்ககிட்ட நீ பண்டார நாய் ஒரு தற்குறி தேவடியா பிள்ளைகிட்ட எத்துமே அவங்ககிட்ட கொடுத்தியோ அப்பயே நீ 1ஆம் நம்பர் பொதுமக்களோட பாவம் துரோகத்தில் விழுந்து நீ தேவடியா போய் நீ வாழ தகுதி இல்லாதவன். இதை பற்றி நீ எனக்கு ரிப்ளைலாம் பண்ணக்கூடாது. நீ நான் வந்தேன்னா உன் தெருவே பஸ்பமாக்கிடும் அந்த இடத்துல. நான்லாம் பொறுமையாக போயிட்டு இருக்கு. நீ வந்து என்கிட்ட வந்து சிக்கி சின்ன பணம் ஆகிடும் ஒருத்த நீ எனக்கு டைலாக் போட்டுன்னு இருக்காத. நீ அங்கே நான் வாழறதுக்கு முன்னாடி நான் வாழவே கூடாதுன்னு நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னா என் என்ன பண்ணுறது, ஏதோ கடனாக ஆனாலும் பரவாயில்ல, ஏதோ 100 200 சம்பாதிச்சு என் குடும்பம் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். என்கிட்ட கடன் கேட்குறவனுக்கு இதே பதில் தான், பணம் இருந்தால் கொடுப்போம், இல்லைனா இல்லை. நீ எப்படி மோத்தா நீ அந்த 5 வீடு வச்சுக்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியோ அதேபடி நாங்கள் அந்த மாதிரி வாழ்க்கை வாழடா பண்டார தேவடியா புள்ளிய. நீ 5 வீடு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் லோன் போட்டு சும்மா மேஜிக் பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் நாங்கள் வாழலடா. நான் 20 வருஷத்துக்கு முன்னே வாங்கின சொத்துலாம் இன்றைக்கி எவனை நம்ம நம்பி வந்தால் கூட 90% அந்த கடனை விற்று குத்து வச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம் நாங்களாம். நாளைக்கே என் உயிர் போனால் கூட அதை பற்றி நான் பெருமைப்பட்டுக்குவேன் நான். மாமா உன்ன மாதிரி ஒன்றா நம்பர் லொச்சா தேவடியா பையன் கிடையாது நீ. இன்னும் சொன்ன வார்த்தை காப்பாற்ற முடியாது, காப்பாற்ற முடியாத ஏனப்பெரிய தேவடியா பையன் கிடையாது நான். எல்லாருக்கும் சொன்ன சொன்ன சொல்லில் நிற்கிறவன் தான்டா நல்ல ஆம்பளைன்னு சொல்லுவாங்க. உங்கள் அம்மாவை நீ போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் படுக்கிற பாரு, உன்னை நம்பி தானே வந்தாவா. அவகிட்ட போய் 10 படுத்துட்டு பிறகு 2 புள்ளி பத்துட்டு அவளை திருப்பி அனுப்புவே நீ. போய் உங்கள் ஓத்தா கிட்ட போய் உங்கள் அம்மா கிட்ட போய் வாழுன்னு திருப்பி அனுப்பிடா நீ. பொட்டை பொட்டை பையா. அது போல தானே வாழ்க்கைன்றது. ஒருத்தங்கிட்ட நம்பி ஒருக்கிட்ட பணம் வாங்கினா கூட சரி, அந்த சொல்லு சொல்லு நிற்கணும். என்கிட்ட சுத்தமாக இல்லை இல்லைன்ற பிறகு தான் என்ன மக்கள்கிட்ட எல்லாருக்கும் புரிய வச்சு ஒரு சில கழுதிக்கு அது புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. 70% 90% நாங்கள் அந்த பணத்தை கடனை திருப்பி கொடுத்துருக்குறோம். எங்களோட உழைப்பு 35 வருஷத்தை என் வாழ்க்கையை வீணாக்கினது சின்ன பணமாக்கின தேவடியா பையனி பண்டார தனசேகரன் காஞ்சிபுரத்தை சேர்ந்த தாமலாத்தூர் பண்டார தேவடியா பையன் நீ வந்து எனக்கு வந்து ரிப்ளை போட்டுக்கிறியா நீ? போரிக்கு தேவடியா பையன். ஒருத்த உன்னை எங்கே பார்க்கணும் அங்கே உன்னை கொல்றது கூட எனக்கு 5 நிமிஷம் ஆகாது. ஏன்னா எந்த 2 குழந்தைங்க இருக்குது, நம்மளை நம்பி தான் இருக்குதோன்றது கிடையாது. நடுத்தரில் விட்டுட்டு போகக்கூடாது, கொலைக்காரன்ற பேரை எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் கோத்த உன்னை உயிரோடு விட்டு வச்சுக்கிறேன் நீ அந்த காஞ்சிபுரத்துலேயே. உங்கள் அம்மாவில் நீ வந்து எனக்கு பதில் வர ரிப்ளை மெசேஜ் போட்டுக்கிற சிக்கி சின்ன பண்ண ஆகிடுவ. டே உங்கள் அம்மாவில் நீ நேரடியாக ஒரு நாளைக்கு வாடா, நீ நேரடியாக வாடா. நீ ஒன்றா நம்பர் உங்கள் ஒருத்த நீ உங்கள் ஒருத்த அந்த குள்ள நெறி நாய் மாதிரி இருக்கிற குள்ள பையன் மாதிரி இருக்கிற பாரு எங்கள் அம்மா. நீ வா நேரடியாக நீ என்கிட்ட. நீயா நானான்றது அரசாங்கம்லாம் இந்த சட்டங்கிட்டலாம் யார் நம்ம கூட இல்லாமல் நீ வா. ஒன்று நீ இருக்கிறேன் நான் இருக்கிறேன், நீ ரெண்டு பேரில் ஒன்று பார்த்துட்டு போகலாம். அப்படி நீ ஆம்பளை இருக்கிற மயிர் தானடா நீ. நீ வாடா என் வீட்டாண்டியா, என் வீடு படியாடி வாடா. நீ பணத்தை கொடுத்துட்டுமேன்றதுனால உங்கள் ஒருத்த உன்னை நான் உயிரோடு விட்டு வச்சுக்கிறேன். நம்ம பணத்தை கொடுத்துட்டோன்னு கிடையாது, பணத்தை கொடுத்துட்டு இந்த மாரி செயல்கள் செஞ்சு இதுக்கப்புறம் அந்த பணத்தை வாங்கியோ இதுக்கப்புறம் பண்ணியோ என்னை இது மேல் கொண்டு உன்னோட குள்ள நெறி தந்திரம் எனக்கு எப்பவுமே சேர்த்து எப்பயோ தெரிஞ்சு போச்சு. இந்த தேவடியா பையன் பணத்தை கொடுக்க மாட்டான், அவன் வீட்டாண்ட போய் அவன் பொண்ணு புள்ள அவன் தெரு புள்ளையோட அவனை அசிங்கப்படுத்தி அல்லோல் பட வைக்கிறதும் மிகப்பெரிய நமக்கு அது தேவையில்லைன்ற முடிவெடுத்து நான். அதனால தான் நான் யாரையும் கூப்பிட்டு உன் வீட்டாண்ட வரல. இல்லைன்னா ஒருத்தவன் அதே போல் வந்து இந்த சட்டத்திட்டங்களை நமக்கு ஒரு மயிரும் பிடுங்கிறது கிடையாது. நீ பணத்தை நான் கேட்கறதுக்கு வந்தாலோ கொண்டாலோ பெரிய பிரச்சனை பண்ணி அது நாமளே திருப்பி நீங்கள் அவங்க வீட்டாண்ட போய் கேட்கறதப்ப நம்மளே திருப்பி அந்த சட்டத்திட்டங்களை நம்ம மேலே பாஞ்சு தேவையில்லாத சிக்கலை மீண்டும் அனுபவித்து இந்த சட்டத்திட்டங்கள்லாம் போய் மாட்டிக்கின்னு நம்ம வந்து மயிறு பிடுங்கி இந்த தேவடியா பசங்க எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக திரும்புவானுங்கன்றதுனால தான் ஒருத்தா நீ உயிரோடு இருக்கிற அந்த இடத்துல. நீயா நானா சட்டமே நம்மளை என்னை கேட்காது, என்னை எதையுமே பண்ணாதுன்னா நீ வாடாங்க என் வீட்டாண்ட வாடா. நீ உன்னை நான் கை வச்சா சட்டத்தில் நான் சட்டத்தில் பற்றி எதுவுமே கேட்க மாட்டான்ற தைரியமாக இருக்கிற பொட்டை பையன் தானே நீ. தைரியமாக இருக்கிற ஆம்பளையாந்து நீ வாடா. இல்லை என்னை வர சொல்கிற நான் வராங்க.
சட்டம் தட்டி நீங்கள் ரெண்டு பேரும் எப்படின்னா போங்கடா, சட்டம் உங்களை எதுவுமே கேட்காதடான்னு சொல்லட்டும் ஒரு வாயை திறந்து. நீயா நானும் அங்கே இறங்கி ஒருத்த பண்ணுறனா இல்லையான்னு யார் ஒன்றாலும் பார்த்துக்கலாம். கையில் எந்த ஆயுதமும் தேவையில்லை. நீயும் நானும் எந்த ஆயுதம் இல்லாத ஒருத்த வந்து செய்யலாம். நீ கரலை கட்ட மாரி உங்கள் அம்மாவில் உட்காந்து கருணை கைங்க மாதிரி இருந்துக்கணும். ஒருத்த கொள்ள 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 நிறையாட்டு இருந்துக்கணும். எது எப்படி வேணாலும் இருந்துக்கடா, பார்த்துக்கலாம். அப்படி தான் என் உயிர் போனால் கூட அதை பற்றி எனக்கு அதை பற்றி எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது. பண்டார தேவடியா பையன் உங்கள் அம்மாவில் எதுக்கு ரிப்ளை போட்டுக்கிறேன்? உங்கள் அம்மாவில் சிக்கி சின்ன பண்ண ஆகிடுவாங்களா உங்கள் அம்மாவில்? நான் உன்னை வந்து அங்கே பார்க்குற பார்வையே உங்கள் அம்மா உங்களை அழிச்சு சின்ன பண்ண சின்ன பணம் ஆகிவிட. நீங்களா வாழ்க்கையை சின்ன பணமாகி பணத்தை மொத்தம் எடுத்து இறக்க வச்சு இழக்க வச்சு எல்லா குடும்பத்தையும் அழித்து இதுக்கப்புறம் இவர் வாழ்க்கையை வரி சின்ன பணம் ஆக்க வரோம். பண்டார தேவடியா பையன் உங்கள் அம்மாவில் தனசேகரன்ற தேவடியா பையனை உங்கள் அம்மாவில் அவன் காஞ்சிபுரத்தில் இருந்துக்கின்னு எந்த இவன் மேலே 2 கேஸுக்கு மட்டும் கோர்ட்டுக்கு போய் போய் வந்துக்கிறான். எத்தனையோ பேர் குடும்ப வாழ்க்கையில் கொலை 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 பண்ண தேவடியா பையன் இவன் 2 பேர் வாழ்க்கைக்கு மட்டும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். என்ன கதியாவது இறைவன் மேலே நம்ம பாரத்தை போட்டு அமைதியாக இருக்கிறோம். அந்த தேவடியா புள்ளைக்கு நம்ம ஃபோன் போட்டுறதுக்கு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் என் நினைவு இருந்துக்கினே இருக்குண்டா உனக்கு எந்த நேரத்தில்.